இளையராஜாவுக்கு கடந்த 1976ஆம் ஆண்டு பிறந்தவர்தான் bhavadharani. இசைஞானி இளையராஜாக்கு கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா என்ற மகன்கள் இருக்கிறார்கள். bhavadharani தனது தந்தை மற்றும் சகோதரர்கள் போலவே தமிழ் திரையிசையில் தனித்து ஜொலித்தவர். ஏராளமான பாடல்களை பாடியிருக்கிறார். பாடகி bhavadharani சென்னையைச் சேர்ந்த ஆர். சபரிராஜ் என்பவரை 2005ல் திருமணம் செய்து கொண்டார். இவர் பிரபல பத்திரிகையாளர் ராமச்சந்திரனின் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. இசை குடும்பத்தில் பிறந்ததால் இயல்பாகவே பவதாரணிக்கு இசை மீது சிறு வயதிலிருந்தே ஆர்வம் ஏற்பட்டது. இதனையடுத்து முறையாக இசை பயிற்சி பெற்றுக்கொண்ட அவர் இளையராஜா இசையமைத்த ராசையா படத்தில் இடம்பெற்ற காதல் வானிலே பாடலின் மூலம் பாடகியாக அறிமுகமானார். தனக்கு தனித்திறமை இருக்கிறது என்பதை முதல் பாடலிலேயே நிரூபித்து விட்டார் bhavadharani. முதல் பாடல் மெகா ஹிட்டானதை அடுத்து தேடினேன் வந்தது படத்தில் சிற்பி இசையமைத்த ஆல்ப்ஸ் மலைக்காற்று பாடலை ஹரிஹரனுடன் சேர்ந்து பாடினார். அதனையடுத்து இளையராஜா இசையமைப்பில் வெளியான காதலுக்கு மரியாதை படத்தில் இடம்பெற்ற இது சங்கீத திருநாளோ, என்னை தாளாட்ட வருவாளா, டூயட் வெர்ஷன், ஓ பேபி ஆகிய பாடல்களை பாடி அசத்திருந்தார். மேலும் டைம் படத்தில் ஹரிஹரனுடன் இணைந்து தவிக்கிறேன் தவிக்கிறேன் என்ற பாடலை பாடி ஒட்டுமொத்த கவனத்தையும் தன் பக்கம் திருப்பினார். அவரது கேரியரில் முக்கியமான பாடல்களில் ஒன்று பாரதி படத்தில் இடம்பெற்ற மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடல். இளையராஜா இசையமைத்த இந்த பாடலை பாடிய அவருக்கு சிறந்த பாடகிக்கான தேசிய விருது 2001ல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து அழகி படத்தில் இடம்பெற்ற ஒளியிலே தெரிவது தேவதையா பாடலை கார்த்திக்கோடு பாடியிருந்தார் bhavadharani. 2000வது ஆண்டுகளில் bhavadharani பீக்கில் இருந்தார். பிரெண்ட்ஸ் படத்தில் தென்றல் வரும் வழியை, ஒரு நாள் ஒரு கனவு படத்தில் காற்றில் வரும் கீதமே, அழகாய் இருக்கிறாய் பயமாய் இருக்கிறது படத்தில் இலையுதிர் காலம், தாமிரபரணி படத்தில் தாலியே தேவையில்லை என பல பாடல்களை பாடி தன்னை மிகச்சிறந்த பாடகியாக நிரூபித்துக் கொண்டே இருந்தார். இவர் கடைசியாக அநேகன் படத்தில் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் உருவான ஆத்தாடி ஆத்தாடி என்ற பாடலை பாடியிருந்தார். bhavadharani பாடகியாக மட்டுமில்லாமல் இசையமைப்பாளராகவும் ஜொலித்தவர். 2002ஆம் ஆண்டு வெளியான மீட்டர் my friend படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமான இவர் தெலுங்கில் அவுனா படத்துக்கும் இசையமைத்திருக்கிறார். அதேபோல் கன்னடத்தில் வெளியான கியா கியா படத்துக்கும் இசையமைத்திருக்கிறார். மேலும் தமிழில் அமிர்தம், இலக்கணம், வெள்ளச்சி, போரிட பழகு, கள்வர்கள், மாயநதி ஆகிய படங்களுக்கும் இசையமைத்திருக்கிறார். தற்போது முன்னணி இசையமைப்பாளராக திகழ்ந்து கொண்டிருக்கும் யுவன் சங்கர் ராஜா ஒரு விழாவில் பேசிய போது, bhavadharani என்னை விட திறமை வாய்ந்தவர். அவர் எல்லாம் முறையாக இசை கற்றுக்கொண்டு பாடகியாகவும் இசையமைப்பாளராகவும் ஜொலித்தவர் என்று கூறியிருந்தார். இந்த சூழலில் அவருக்கு புற்றுநோய் வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து கடந்த சில வருடங்களாகவே அவர் சிகிச்சையில் இருந்திருக்கிறார். ஆயுர்வேத சிகிச்சைக்காக இலங்கைக்கு சென்ற அவர் சிகிச்சை பலனின்றி அங்கேயே உயிரிழந்துவிட்டார். அவரது உடல் விரைவில் இந்தியாவுக்கு கொண்டு வரப்படுகிறது. அவரது உயிரிழப்பு இளையராஜா குடும்பத்தையும் இசை ரசிகர்களையும் மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது.